உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த கொஞ்ச நாளாவே வந்து இந்த கள்ளச்சாராயம் சம்பவம் ரொம்ப பெரிய பேசுபொருளாக விவாதத்துக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடியே கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ganja, போதைப் பொருள் இது மாதிரியான விஷயங்கள் ரொம்ப பெரிதாக பேசப்பட்டது. அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து கள்ளச்சாராயம் இது மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. சரி, இந்த கள்ளச்சாராய விஷயம் இப்போ தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு முன்னாடி பேசின இந்த ganja அதெல்லாம் அப்போ ஒளிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. இப்போ கள்ளச்சாராயத்தை தொடர்ந்து இப்போ திரும்பவும் வந்து ganja அங்கங்கே தலை தூக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ganja பொருட்களும் விற்பனை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஜாஃபர் சாதிக் arrest பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒட்டுமொத்தமாகவே அப்போ நின்றுருச்சா ganja, அப்போ ஒட்டுமொத்த சப்ளைவும் ஜாஃபர் சாதிக் தானா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. அவர் மட்டுமே வந்து அந்த வியாபாரத்தை பண்ணலை. அவர் தாண்டியும் இன்னமும் வந்து தமிழ்நாட்டில் அங்கங்கே ganja புழக்கங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அதில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமாக இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ganja, கள்ளச்சாராயம் இது மாதிரியான விஷயங்களை விற்பனை பண்ணுறதை இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்குனே ஒரு சில அதிகாரிகள்லாம் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஆனால் இங்கே அவங்களே வந்து இந்த வியாபாரத்தையும் சேர்த்து பார்ட் டைமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இதில் இன்னொரு விஷயமும் கூட. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் நைட்டு வந்து ஒருத்தர் வந்து ஆள் வந்து ரொம்ப வாட்ட சாட்டமாக இருக்கிற ஒரு ஆள் வந்து டெய்லி நைட் வந்து ganja விற்கிறாரு அப்படிங்கிற செய்தியை அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து police ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸும் வந்து தேடி பிடிக்க அவரை போனாங்கன்னா ஆள் வந்து மாயமாக போயிடுறாரு. அப்படிங்கிறதுனால ஒரு நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் வந்து அவரை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. என்ன என்ன எங்கெங்கே நிற்கிறாரு, என்னென்ன பண்ணுறாரு, எங்கெங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்ணி ஒரு சில குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்து அவரை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சு அவரை வந்து விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானும் police தான் அப்படின்னு இருக்காரு. படத்துலலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஆமாப்பா நானே நானும் police தான், அவர் யாருன்னு தெரியுமா, எனக்கு ஐஜியே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரும் ஏதோ டைலாக் விட்டுருக்காரு. போலீஸும் வந்து இதை பார்த்துட்டு சரி இவன் ஏதோ உளறிட்டு இருக்கான், டுபாக்கூர் போலீஸு, டூப்ளிகேட் போலீஸு, நம்மகிட்டே போய் சொல்கிறான் இவன் அப்படின்னு நினச்சி இவங்களும் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்தா அவங்களுக்கே ஷாக்கு. என்னன்னு பார்த்தா மாட்டின நபர், அந்த ganja விற்று மாட்டின நபர் உண்மையிலேயே ஒரு போலீஸ்காரர் தானா. பழனி ஆயுதப்படையில வேலை பார்க்கக்கூடிய சவுந்தரராஜன் அப்படிங்கிறவர் தான் ஒரு அவர் தான் வந்து நைட்டு வந்து ganja விற்பனையில் ஈடுபட்டிருந்திருக்காரு. பழனியில மட்டும் வேலை பார்க்காம இவர் வந்து நீலகிரியில அணைக்கட்டு பாதுகாப்பு காவலராகவும் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவருக்கு வந்து அங்கே வேலை ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு போல. அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருந்திருப்பாங்களோ என்னவோ தெரியல. இவருக்கு வேலையே வந்து அங்கே ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்னு வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. அங்கே வேலை ரொம்ப இல்லை, நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு வந்து அவரே ஃபீல் பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா, பகலில் ஃபுல்லாக வந்து அவரோட டியூட்டி, அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வேலையை வந்து பகலில் பண்ணிக்கிட்டு நமக்கு வந்து சும்மாவே இருக்கோமே, கவர்மெண்ட் கொடுத்த வேலையிலையும் பெருசாக வந்து எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லைன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து நைட்டு ganja விற்பனையில் ஈடுபட்டிருக்காரு. இதை வந்து நோட்டம் விட்டு இப்போ வந்து police வந்து பிடிச்சிட்டாங்க.
இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பண்ணிட்டு இருந்திருக்காரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. கிட்டத்தட்ட மூணு வருஷமா தொடர்ந்து இதே வேலையை பண்ணியிருக்காரு, பார்ட் டைம் ஜாபா. எப்படி பகல் நேரத்துல வந்து போலீஸ்காரரா அவரோட வேலையை பார்த்துருந்துருக்காரு, நைட்டு பார்ட் டைமா வந்து ganja விற்பனை செய்யக்கூடிய இந்த வேலையை பார்த்துருக்காரு மூணு வருஷமா. காவல்துறைக்குள்ளேயே இருந்துக்கிட்டு ஒரு நபர் இது மாதிரியான ganja விற்பனையில பார்ட் டைமா ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது அதை விசாரிச்ச அந்த காவல்துறை சார்ந்த நபர்களுக்கும் நிச்சயமா வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை நிச்சயமா கொடுத்துருக்கும். இவரோட சொந்த ஊர் வந்து திண்டுக்கல். சொந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அடிக்கடி வந்து வெளியில போய் கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் ஒரு தடவை போனார்னா வாங்கிட்டு வருவாராம். இது மாதிரி மூணு வருஷமா பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த மூணு வருஷத்துல ஒவ்வொரு தடவையும் அஞ்சுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் வாங்கிட்டு வந்து வித்தாரு இல்லையா, இதன் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட இருபது லட்சம் வரைக்கும் இவர் வந்து சம்பாதிச்சிருக்காரு. இதை வந்து பார்ட் டைம்னு அவரே வேற சொல்லிக்கிறாரு. இது மாதிரி பார்ட் டைமா இவர் வந்து ganja வித்ததுல மட்டுமே இவர் வந்து இருபது லட்சம் வரைக்கும் வந்து சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னா, ஒரு காவல்துறை அதிகாரியே வந்து இவ்வளோ பண்றாரு அப்படின்னா இதை வந்து ஃபுல் டைமாக வந்து மற்றவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நபர்கள் வந்து இதன் மூலமாக எவ்வளோ ஆதாயம் பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயமா தான் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் போதைப் பொருளாக இருக்கட்டும், கள்ளசாராயமாக இருக்கட்டும், தவறுகள் எங்கே நடக்குதோ அதை தட்டி கேட்கக்கூடிய காவல்துறையே எனக்கு வந்து வேலை இல்லை, நான் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப போர் அடிக்குது, எனக்கு கொடுத்த வேலையில் வந்து பெருசாக எந்த வேலையுமே இல்லை, நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான தவறான விஷயங்களை தட்டி கேட்கக்கூடிய அவர்களே இது மாதிரியான தவறான விஷயங்கள்ல ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து சட்டம் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படும், மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா தப்பு நடக்கிற இடத்துல போய் தட்டி கேட்கக்கூடிய நபர்களே வந்து தப்பு பண்றாங்க அப்படிங்கிறப்போ மக்களை நல்வழிப்படுத்துறது யாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து ரொம்ப பெருசா தமிழ்நாடு முழுசும் பேசப்பட்டது. அவரை வந்து arrest பண்ணி இப்போ வந்து அவர் ஜெயிலில் இருக்காரு. அதை தாண்டி இன்னும் சின்ன சின்ன இடங்கள்ல வந்து நிறைய அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இது மாதிரியான விற்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அது போதையாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, ganja, குட்கா இது மாதிரியான எல்லா விதமான பொருட்களையும் வந்து தடை செய்யணும். அது மட்டும் இல்லாம காவல்துறையே இதை பண்ணுது அப்படிங்கிறப்போ இது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ள வந்து மக்களை வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.